மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி வரை இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பத்தை தரப்போகுதுங்க. அதை பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சந்தர்ப்பம் கொடுத்தாதான் நம்மளால் சம்பாதிக்க முடியுமா சாதிக்க முடியுமான்றது காட்ட முடியும் இல்லையா? நேர காலங்கள் சாதகமாக இருந்தால் தானுங்க ஆண்டியாக நாம் இருந்தாலும் அரசனாக்கிடுது இந்த பிரபஞ்சம். அதே நேர காலங்கள் கெட்டு போயிடுச்சுன்னா அரசனாக நாம் இருந்தாலும் ஆண்டி ஆயிடுவோம் இல்லை. அப்போது முயற்சின்றது ஒரு புறம் இருந்தாலும் நேரகாலங்கள் சாதகமாக இருக்கும் பொழுது தான் நம்ம எடுக்கக்கூடிய முடிவு முயற்சி சக்ஸஸ் ஆகுது, அனுகூலம் கொடுக்குது. முயற்சி பண்ணுறவங்க எல்லாமே முன்னுக்கு வர்றதில்லை இல்லை. நம்ம கூட இருக்கிறவங்க, ஏன் நாமளே கூட 5 வருஷமாக கஷ்டப்படுவோம், 6 வருஷமாக கஷ்டப்படுவோம், ஒரு நல்லதும் நடந்திருக்காது. அதே வேலையை நாம் செய்துக்கிட்டு இருக்கிற வேலையை ஒருத்தர் வந்து 2 மாதம்தான் செய்திருப்பார், கிடுகிடுன்னு மேலே வருவார். அப்போது அவர் போடக்கூடிய எஃபெக்ட், அவர் போடக்கூடிய முயற்சி நம்ம எடுக்கலையா? அது இல்லைங்க. அவங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் வந்துருச்சு, மேலே வந்தாங்க. அந்த மாதிரி இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி வரை. அப்படி என்ன சார் சந்தர்ப்பம், அப்படி என்ன சார் வாய்ப்பு? மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு. உங்கள் ராசியில் இருந்தார். கடந்த ஒரு 7-8 மாத காலமாக ஒரு சில சங்கடங்கள் ஏற்படுத்தியிருக்கும். வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற மாதிரி ஒரு சில சங்கடங்கள் ஏற்படுத்தியிருக்கும். ஒரு சிலருக்கு செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருந்திருக்கும். பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலம் இருந்திருக்கும். இருக்கிற வேலை பறிபோகிற சூழ்நிலைகள் கூட இருந்திருந்திருக்கும். 5000 10,000 அனாவசியமாக இருந்தது, 100 200 எனக்கு கஷ்டமாக இருக்குதுங்கன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவங்களும் இருக்கதான் செய்கிறாங்க. விஷயம் என்னன்னா, வர ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 19ஆம் தேதி, உங்களுடைய ராசியில் இருந்த குரு பகவான் ராசிக்கு 2வது பாவகம் அதிசாரத்துக்கு போயிட்டார். அப்போது உச்சமாகிறாரு, அதிசாரத்தில் இருக்கிறாரு, தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கிறாரு குரு. குரு உங்களுக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதி. இந்த குரு மட்டும் வித்தியாசமானவர். இருக்கிற இடத்துக்கு பலன் கொடுக்குறாரோ இல்லையோ, பார்க்கிற இடத்துக்கு பலன் தருவார். அப்போ தனகாரகன் சொல்லக்கூடிய குருவும் செல்வந்தன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு 10வது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தொழில்காரகன் சனி பகவானை பார்ப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டம்.
சுய தொழில் செய்யணுன்ற ஆசை இருக்குதுங்க, மனசார சொல்கிறேன், இந்த நேரத்தில் தொடங்குனீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். உங்களை உசுப்பேத்துறதுக்காக நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அப்படி கூட நினச்சிக்கோங்க. ஆனால் முயற்சி பண்ணுங்க. புதிய திட்டங்கள் அனுகூலம் கொடுக்கும், முன்னேற்றம் கொடுக்கும், புதிய தொழில் சக்ஸஸ் ஏற்படும். ஏங்க இன்றைக்கி சாதித்தவங்களுக்கு எல்லாமே ஏங்க 10 கிலோ மூளையாக இருக்குது. 10,000 பேருக்கு வேலை கொடுக்குற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தாருக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததுனால தானே அந்த நிறுவனம் செய்தார். நான் வந்து 100 கோடி சம்பாதிக்கிறேனுங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை மற்ற துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேனுங்க. அப்போது அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுனால தானே அங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தரக்கூடிய காலகட்டம் 26ஆம் தேதி வரை. உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் சூரிய பகவானோட சேர்ந்து செவ்வாவோட சேர்ந்து உங்கள் ராசிக்கு 5வது பாவகத்தில் சூரிய மங்கள யோகமாக புதனாதித்ய யோகமாக உங்கள் ராசிக்கு சரியாக 11வது பாவகம் லாபஸ்தானத்தை பார்க்கிறாங்க. 19ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை செவ்வாய் வந்து மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு லாபஸ்தான அதிபதி. அப்போது செவ்வாவுடைய சாரத்தில் சூரியன் இருக்கிறார், அஸ்தமனம் அடையலை. சூரியனும் செவ்வாவும் சேர்றதுனால சூரிய மங்கள யோகம் ஒன்று. அதே மாதிரி புதனும் சூரியனும் சேர்றதுனால உங்கள் ராசியாதிபதி புதன், ராசிக்கு 3வது பாவகத்துக்கு அதிபதி தைரியஸ்தானாதிபதி சூரியன். வேறு யாருக்குமே இல்லை இந்த பிராத்தம். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் சூரியன் தைரியஸ்தானாதிபதி. ஒரு சிலர் 10,000 ரூபாய் கமிட்மெண்ட் இருக்குதுன்னா ஐயையோன்னு சொல்லுவாங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்க ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் 10 லட்சம் கமிட்மெண்ட் இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம். படத்தில் சொல்லுவோம் இல்லைங்களா, பார்த்துக்கலான்ற வார்த்தை, அந்த வார்த்தை யாருக்கு பொருந்தமோ இல்லையோ இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை பார்த்துக்கலாம். அப்போது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மிதுன ராசிக்கு 3வது பாவகத்துக்கு அதிபதி தைரியஸ்தானாதிபதி சூரியன் சிவன். அந்த தைரியஸ்தானாதிபதியும் புதன் உங்கள் ராசியாதிபதியும் உங்கள் ராசிக்கு 5வது பாவகம் புத்திரஸ்தானம் பூர்வீக ஸ்தானத்தில் புதன் ஆதித்ய யோகமாக இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நேரம் லாபஸ்தானாதிபதியோட சேர்ந்து பார்க்கிறார். அருமையான நேரம். இதில் இன்னொரு அதிசயம் இருக்குது. என்னன்னா, புதன் வந்து உங்கள் ராசியாதிபதி, சுக்கிரன் வந்து புத்திரஸ்தானாதிபதி. புதனும் சுக்கிரனும் கிரக பரிவர்த்தனை.
ஆட்சி உச்சத்தை விட கிரக பரிவர்த்தனையாக இருக்கக்கூடிய கிரகங்கள் பலம் அதிகமாக கொடுக்கும். அப்போது லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய கிரக அமைப்புகளாக இருக்கட்டும், தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய கிரக அமைப்புகளாக இருக்கட்டும், மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தரும். மாற்று கருத்து கிடையாது. இது சாதிக்கிறதுக்கான நேரம். சம்பாதிக்கிறதுன்றது எல்லாரும் எல்லா நேரத்துலையும் செய்கிறது தானே. மிதுன ராசியில் பிறந்தவங்க எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்னா நீங்கள் ஜாதகம் பார்க்க போகிறீங்க, அது ஒன்றும் கிடையாது. கடவுள் புண்ணியத்தில் 10 பேருக்கு சோறு போடுற அளவுக்கு நான் இருக்கிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க இந்த வார்த்தை தான் நீங்கள் சொல்லுவீங்களே தவிர, ஐயா கைக்கும் வாய்க்குமே இருக்குதுங்க, ஒன்றும் சமாளிக்க முடியலைங்க அப்படி சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. ஆனாலும் கடவுள் புண்ணியத்தில் ஒரு கேட்டகரியில் இருக்கிறேனுங்க, ஒரு 10 பேர் வந்தாலும் சோறு போடுற அளவுக்கு இருக்கிறேன், என்னுடைய முழுமையான வளர்ச்சி என்னவோ அது இந்த பிரபஞ்சம் தரட்டும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் மெஜாரிட்டியாக இருப்பாங்க. இந்த நேரம் வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் தரக்கூடிய நேரம், பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படுத்திவிடும். ஏன்னா குரு வந்து திருமண ஸ்தானாதிபதி இல்லைங்களா? மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு திருமண ஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானத்தில் அவருடைய சொந்த சாரத்தில் இருக்கிறாரு. அதனால் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு சரியாகும், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் உருவாகும். ஒரு சிலர் வந்து மண்மனை வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுப்பீங்க இந்த நேரத்தில். இல்லை ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யலாம் சில பேர். இடம் வந்து நான் ஒரு வீடு வாங்குறேனுங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமா? தாராளமாக செஞ்சுக்கலாம். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணம் அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி வரை. உங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நான் இந்த பதிவு போடலை. சொல்லப்போனால் அதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. அது பார்க்குற அளவுக்கு உங்களுக்கும் டைம் இல்லை. சும்மா வந்து டைம் பாஸுக்காக நானும் பேசலை, டைம் பாஸுக்காக நீங்களும் இந்த வீடியோவை பார்க்கல. என் மூலியமாக, என் வார்த்தை மூலியமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குது. இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, சரியா? முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக முன்னுக்கு வருவீங்க. அதுபோக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றது. அதுக்காகவே எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல், அதுக்கு என்ன காசோ அதை வாங்கிக்கிறேனுங்க, லாபம் இல்லாமல், சம்பாதிக்கணுன்ற நோக்கம் இல்லாமல் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு எழுதி கொடுக்குறேனுங்க. நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை, என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும் அப்படின்றதுனால இந்த சாதக புத்தகம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இது வந்து ஒருத்தருடைய ஜாதக புத்தகம், வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன்கள். ஒரு கிரகம் பலமாக இருக்குதா பலவீனமாக இருக்குதான்னு அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் இருக்கும். நட்சத்திர பலன், ராசி பலன், லக்ன பலன், தசை பலன், புத்தி பலன், எத்தனை யோகம் இருக்குதா அந்த யோக பலன், ராசி கட்டத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குதா, அந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குது, என்னவா இருக்குது, அதுக்கு எந்த மாதிரியான பலன்கள் முழுமையாக இருக்கும் இந்த சாதக புத்தகத்தில். ஒருத்தருடைய சாதக புத்தகம் தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க.
இந்த நேரத்தை நான் மீண்டும் சொல்கிறேன், தவற விட்டுட வேண்டாம். சரியா? மணிஸ் கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த டைம் பிரமாதமான ஒரு அமைப்பு, பார்த்துக்கோங்க. சரியா? மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மிதுனராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.